நல்கும் பஞ்சபுராண பாராயணம் நூற்றி முப்பது. நாம் அனைவரும் திருமறைகள் ஓதி சிவனை வழிபடுவோம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம். தேவாரம். விளைக்கும் பத்திக்கு விண்ணவர் மன்னவர் ஏத்தவே திளைக்கும் தீர்த்தம் மறாத திகழ் தெளிச்சேரியேர் வளைக்கும் தின் சிலை மேல் ஐந்து பாணமும் தான் எய்து கலிக்கும் காமனை எங்கனம் நீர் கண்ணின் காய்த்ததே. திருவாசகம். காமன் உடல் உயிர் காலன் பல்காய் கதிரோன் நாமகள் நாசி சிரம் பிரமன் கரம் எரியை சோமன்களை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோல் நோக்கம் ஆடாமோ. திருவிசைப்பா. கடுவினை பாசக் கடல் கடந்து ஐவர் கள்ளரை மெல்லவே துறந்து உன் அடியினை இரண்டும் அடையுமாறு அடைந்தேன். அருள் செய்வாய் அருள் செய்யாது ஒளிவாய் நெடுநிலை மாடத்து இரவிருள் கிழிக்க நிலை விளக்கு அழகில் சாலேகம் புடை கிடந்து இலங்கும் ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே. திருப்பல்லாண்டு. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மனத் தொண்டருள்ளீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் மேருவிடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். நீற்றால் நிறைவு ஆகிய மேனி உடன் நின்ற அன்பு உரு சிந்தையில் நேசம் மிகம் மாற்றார் புறம் மாற்றிய வேதியரை மருளும் பிணி மாயை அறுத்திடுவான் கூற்று ஆயினவாறு விளக்கலீர் என நீடிய கோது இல் திருப்பதிகம் போற்றால் உலகு ஏழின் வருந்துயரும் போமாறு எதிர் நின்று புகன்றனரால். சிவசிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களையாவது இறை வழிபாட்டுக்காக ஒதுக்கி அவசியம் சிவபுராணம், அதாவது பஞ்சபுராணம், திருமறைகள் ஓதி சிவனை வழிபடுவது நன்று.
சிவபுண்ணியம் பெறலாம். சிவனர் சிவன் அருள் துணையுடன் அவசியம் பஞ்சபுராணம் பாடி இல்லை படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ நல்கும் பஞ்சபுராண பாராயணம் நூற்றி முப்பது. நாம் அனைவரும் திருமறைகள் ஓதி சிவனை வழிபடுவோம். சிவ சிவ. திருச்சி.